Friends, welcome to the channel. And at the same time, ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. I need your support and encouragement. Please like and subscribe the channel. இது வந்து what is maturity, அதாவது வந்து மென்டல் மெச்சூரிட்டி. ஒரு மனிதனை எப்போ மெச்சூராக திங்க் பண்ணுறான்றது கான்செப்ட். அந்த கான்செப்டில் தான் இந்த வீடியோ. நிறைய டெஃபினேஷன்ஸ் இருக்குங்க, but very very simple layman on the road அவருக்கு புரியிற மாதிரி ஒரு அர்த்தம் சொல்லியிருக்காங்க இந்த வீடியோவில். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Let us play video.
உண்மையிலேயே சிறந்த மெச்சூரிட்டி அப்படின்னா என்ன மாதிரி தான் அது உனக்கும் வலிக்கும் அப்படின்னு சக மனிதனுடைய வலியை புரிஞ்சுக்கிறது தான் உலகத்திலேயே சிறந்த மெச்சூரிட்டி.
Repeat.
உண்மையிலேயே சிறந்த மெச்சூரிட்டி அப்படின்னா என்ன மாதிரி தான் அது உனக்கும் வலிக்கும் அப்படின்னு சக மனிதனுடைய வலியை புரிஞ்சுக்கிறது தான் உலகத்திலேயே சிறந்த மெச்சூரிட்டி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துங்கல்ல. Please think about this. இதுக்கு தான் மேனேஜ்மெண்ட் லாங்குவேஜில் எம்பத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா? Put yourself in other man's shoes. அந்த ஷூ எப்படி, how it pinches, he knows, correct இல்லையா? ஸோ மறுபடி ஒரு ரிக்வெஸ்ட், வேண்டுகோள், kindly support and encourage me, like and subscribe please. Thank you. God bless you all.